தம்பி, அன்னைக்கு பேடில் இப்படி நீங்கள் வரைஞ்சிருந்தீங்க இல்லையா? நான் கூட பிள்ளைங்க பாசத்தில் ஷீலா மேம் அம்மான்லாம் போட்டிருக்காங்கன்னு நினச்சேன். இது ஏதோ கலர் பண்ணிக்கிங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த கலருக்கு வேறு அர்த்தமாமே, எனக்கே தெரியாது. ஆனால் இது தேவையில்லை. ஏதோ உங்களை இறுக்கி பிடிக்க சொல்லியிருக்கேம்மா? கல்வி அதுதான் நம்மளை வந்து ரொம்ப உயர்த்தும். கரெக்டா? வேறு எதுவும் நம்மளை உயர்த்தாது. சரியா? நீ இறுக்கி பிடிக்க வேண்டியது கல்வி மட்டும்தான். எஜுகேஷன் தான் உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இது நமக்கு வேண்டாம். என்ன சாமி, இது நமக்கு வேண்டாம். இனிமேல் எந்த புக்குலையோ எந்த நோட்லையும் நான் இதை பார்க்கவே கூடாது. சின்ன பிள்ளைங்க, அதுக்கேற்ற மாதிரி இருங்க. உங்களுக்கு இதெல்லாம் யார் யார் சொல்லி கொடுத்தா?
அனுசுங்க.
ஆ, அப்படி எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க மேலேயே ப்ளேம் பண்ணுறது. எப்பயுமே தன் தவறை வந்து யாருமே உணர்றதே கிடையாது. யாருன்னு கேட்டால் டக்குன்னு யா யார் வந்து
கைக்கு கிடைக்கிறவங்க மாட்டி விட்டுறாங்க.
கண்ணா, இனிமேல் இது எதுவுமே இருக்கக்கூடாது. சரியா? இது எதுவுமே நீங்கள் எதுவுமே எழுதாத, பேசாமல் இரு. சரியா? ஓகேவா?